ஓம் சாந்தி. நான் இந்த தேகம் என்ற ஆடையை உடுத்திருக்கும் ஆத்மா. என்னை நான் தினமும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்காக பாப்தாதா கொடுத்த சுமான்களை அலசி பார்க்கின்றேன். நான் ஒவ்வொருவரையும் சொர்க்கவாசியாக உருவாக்குகின்ற ஆத்மா. நான் ஏழைகளை செல்வந்தராக்கும் ஆத்மா. நான் தந்தையின் கையோடு கையை இணைத்து சொர்க்கவாசி ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் மாஸ்டர் படகோட்டியாக இருக்கும் ஆத்மா. நான் ஒவ்வொருவரின் படகையும் அக்கறைக்கு கொண்டு செல்வதற்கான வழி சொல்கின்ற ஆத்மா. நான் ஆத்ம அபிமானியாகி தூய்மையாகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் சிருஷ்டி சக்கரத்தை அறிந்து சுய தர்சன சக்கரதாரியாக ஆகின்ற ஆத்மா. நான் ஞானத்தினால் ஆஸ்தி பெறுகின்ற ஆத்மா. நான் தந்தையின் ஸ்ரீமத் மூலமாக சிரேஷ்டமானவனாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தை மூலமாக சிரேஷ்ட சொர்க்கவாசியாக ஆகின்ற ஆத்மா.
நான் மரணத்தின் மீது வெற்றி அடைகின்ற ஆத்மா. நான் சர்வ சக்திவானாக ஆகின்ற ஆத்மா. நான் அனைவருக்கும் நன்மை செய்கின்ற ஆத்மா. நான் தேவதைகளின் வசிப்பிடமாகிய சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. தந்தை அனைவரின் மனதையும் கொள்ளை கொள்கின்றார். அனைவருக்கும் சத்கதி அளிக்கின்றார். மேலும் எல்லையற்ற தந்தையாக இருக்கின்றார். நான் இந்த சங்கமயுகத்தில் ஞானத்தை பெறுகின்ற ஆத்மா. நான் சிவத்தந்தையின் மூலம் புத்தியை கூர்மையானதாக ஆக்குகின்ற ஆத்மா. பதித்த பாவனர் தந்தையின் குழந்தையாகிய நான் மாஸ்டர் பதித்த பாவனராக இருக்கின்ற ஆத்மா. நான் அழிவற்ற ஆத்மா. நான் தந்தையை நினைவு செய்வதன் மூலம் விகர்மங்களை விநாசம் செய்கின்ற ஆத்மா. நான் என்னை ஆத்மா என்று உணர்ந்து சிவ தந்தையை நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் இப்போது இரட்டை அகிம்சையாளராக ஆகின்ற ஆத்மா. சத்சங்கம் நடைபெறுவது சத்தியமானவர் மூலமாகத்தான்.
ஆதலால் நான் சத்தியமான ஒரு தந்தையின் மூலம் சத்தியமானவனாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தை மூலம் நரனிலிருந்து நாராயணனாக ஆவதற்கான கதையை கேட்கின்ற ஆத்மா. நான் அந்த கதையை கேட்டு நாராயணனாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. தந்தை ஏழை பங்காளனாக இருக்கின்றார். நான் நம்பர் ஒன்னில் போகிற அளவிற்கு புருஷார்த்தம் செய்கின்ற ஆத்மா. நான் தந்தையை நினைவு செய்து உலகத்தின் எஜமானராக அழகானவராக ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் ஆல்ரவுண்டராக இருக்கின்ற ஆத்மா. நான் பதித்த பாவனராகிய இறை தந்தையின் மாணவனாக இருக்கின்ற ஆத்மா. நான் தேகம் இருந்தபோதும் இல்லறத்தில் இருந்து கொண்டே தந்தையை நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் தீவிர நினைவு செய்து விஜய் மாலையில் மணியாக வருகின்ற ஆத்மா. நான் அதீந்திரிய சுகத்தின் ஊஞ்சலில் ஆடுகின்ற ஆத்மா. நான் பரமாத்மா மடியில் ஊஞ்சலில் ஆடுகின்ற ஆத்மா. நான் நரனிலிருந்து நாராயணனாக ஆவதற்காக தினந்தோறும் சத்தியமான தந்தை சொல்வதை கேட்கின்ற ஆத்மா. நான் சத்தியமானவருடன் தொடர்பை வைத்திருக்கின்ற ஆத்மா.
நான் வெற்றி மாலையில் மணியாக மற்றும் பாஸ்வித் ஹானராக ஆவதற்காக நினைவின் வேகத்தை தீவிரமாக்குகின்ற ஆத்மா. நான் மாஸ்டர் பதித்த பாவனனாகி அனைவரையும் பாவனமாக்குவதற்கான சேவை செய்கின்ற ஆத்மா. பரமாத்மா நினைவு என்ற மடியில் நிறைந்துவிடக்கூடிய சங்கமயுக சிரேஷ்ட பாக்யவான் ஆத்மா. தந்தை என்னுடைய பாடலை பாடுகின்றார். நான் தந்தையின் பாடலை பாடி நல்ல குழந்தையாக ஆகின்ற ஆத்மா. இவ்வாறாக இன்று பாப்தாதா கொடுத்த அனைத்து சுவமானங்களையும் நான் நேரத்திற்கு தகுந்தாற்போல காரியத்தில் பயன்படுத்தி வெற்றியாளனாக ஆகின்றேன். மேலும் பாப்தாதாவிற்கு என்னுடைய இதயம் கனிந்த நன்றியை தெரிவிக்கின்றேன். ஓம் சாந்தி.